எப்பயும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோடையே வாழாதீங்க, வாழக்கூடாது. யாரோ எப்பயோ சொன்ன கமெண்ட்டுக்காக மனசு சங்கடப்பட்டுட்டு தாழ்வு மனப்பான்மையோடையே வாழக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை வந்து நம்மளை நம்ம வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ விடாது. ஒரு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்னா கூட ஐயோ நமக்கு இது பிடிச்சிருக்கு, மற்றவங்களும் வேற எதை சாப்பிட்றாங்களே, நம்மளை என்ன நினைப்பாங்களோன்னு அந்த இடத்துல பிடிச்சதை சாப்பிடாம இருக்கிறது. பிடிச்ச உடை பிடிச்ச உடை வந்து அதாவது அடுத்தவர்களுடைய விமர்சனங்களுக்கு இல்லாத உடை. உடுத்தும்போது இவங்கெல்லாம் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளதை என்ன சொல்லுவாங்களோன்னு பிடிச்ச உடைய உடு போட்டுக்காமல் போகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை தான் என்ன நினைப்பாங்களோ என்ன நினைப்பாங்களோன்னு தோணும். அதனால் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை தூக்கி போட்டுட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம். நன்றி.